சீர்காழி அருகே கூழையாறு கடலில் நண்பர்களுடன் குளித்த போது 9ஆம் வகுப்பு மாணவன் அலையில் சிக்கி உயிரிழப்பு. புதுப்பட்டினம் போலீசார் விசாரணை. mayiladuthurai மாவட்டம் சீர்காழியை அடுத்த கூழையாறு கடற்கரை பகுதியில் பாதரக்குடியைச் சேர்ந்த 9ஆம் வகுப்பு மாணவன் நிஷார்தின் சக நண்பர்களுடன் கடலில் குளித்துள்ளார். அப்பொழுது திடீரென ஏற்பட்ட ராட்சத அலையில் சிக்கி நிசார்தின் கடலில் மூழ்கினார். இதையடுத்து அருகில் இருந்தவர்கள் உதவியுடன் நிசார்தினை மீட்டு கரை சேர்த்தனர். விரைந்து வந்த 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் நிசார்தினை பரிசோதித்த போது அவர் மூச்சு திணறி உயிரிழந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து உடலை கைப்பற்றிய புதுப்பட்டினம் போலீசார் உடற்கூறாய்விற்காக சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இவ்விபத்து குறித்து புதுப்பட்டினம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.